பாடல் வழியாக அதாவது அழிச்சு கொண்டவங்க தண்ணிய சும்மா இருந்திருப்பான் ஒரு காதல் வயப்பட்டு சும்மா இருந்திருப்பான் ரூம் போட்டு ஒரு பாட்டை கேட்டுவான் அது மண்டைக்குள்ள போய் மூளைக்குள்ள போய் அப்படியே கால்பில போய் இதாகி கண்ணீர் அழுது துடிச்சு பிரிண்டு வரது விளங்கிட்டா நினைச்சு என்னத்துக்கு அழுகிறான் அவனுக்கு தெரியா இந்த காதல் வேதனை வழி அந்த உள்ளத்தால் அழிச்சு அழிச்சு கண்ணெல்லாம் வீங்க வச்சுக்க அந்த கண் வீக்கத்தை உலகத்துக்கு காட்டி தெரியாது விளையாட நான் எப்படி பாத்தேன் அழுதழுது கண்ணெல்லாம் வீங்கி அப்படி காதல் வழி இந்த பாடல் இல்லை பாடல் நீங்க நினைச்சிருக்க பாடல் வந்து ஒத்தாட மாட்டேது இருக்கிற கவலை டபுள் ஆக்குறது மனசை வீக் விரக்தி ஆக்குறது உண்மையிலேயே காதலிக்கிறவன் சரியான சக்சஸ் விட பாடல் கேட்கக்கூடாது சரியான சக்சஸ் உண்மையிலேயே அவன் விட பாடல் கேட்கக்கூடாது ஏன்னா இவன் அவனோட கல்பை இன்க்ரீஸ் ஆகும் துண்டு துண்டாக்கும் இது பாடல் கேட்காம இருந்த தைரியத்து தரும் இது எப்படி என்ன செய்யணும் எங்க போகணும் யாரோட பேசணும் எப்படி செய்யறது ஒரு என்ன தவிர கொண்டு வந்து நிற்கும் பாடல் கேக்க கேட்க உடைஞ்சி விரக்தி ஆகி வினைட்டா ஆஹ் இந்த என்னது மருஜமத்துல நம்ம சந்திப்போம் மட்டும் எல்லாம் கேட்டு வானங்கள் பூமி உடைஞ்சாலும் இந்த காதல் உடையாது பொய் பொய்யா யோசிச்சு இந்த சிந்தனைகள் வர ஆரம்பிக்கிறது பாடலாக அதே போல கவிதைகள் வினைட்டா இந்த கவிதைகளால இது வர ஆரம்பிக்கும் இப்படி இருந்தவன் அடுத்த பகுதின்னா ரோசம் இப்ப நான் இது சொன்னது வந்து அவளை பற்றிய எண்ணம் இன்னத்துடைய விளைவு இன்னொன்று என்னது ரோசம் இந்த ரோசம் எதனுடைய விளைவுனா கவனத்துடைய விளைவு எஸ்திமாம விளைவு இந்த காதல் காதலிக்கிற டைம்ல உண்மையா காதலிச்சு கொள்றவங்க எடுக்கிற அந்த கவன விக்கு தானே அவளை அழிச்ச அவட அவட அந்த உணர்வை அனுசிச்சிரு அழிச்சிரு ஏன்னா ஒவ்வொன்னு அப்டேட் பண்ணும் ஒவ்வொன்னு பக்காவா அப்டேட் பண்ணணும் பப்ளிக் அப்டேட் பண்ண விட தனியா அப்டேட் பண்ணணும் பேஸ்புக்ல அப்டேட் பண்ணா ரோசம் அப்படி பண்ணப்படாது அது வேற விஷயம் சரியா இன்ஸ்டாகிராம்ல அப்டேட் பண்ணா ரோஸ் அங்கேயே போட்டீங்க எனக்கு ஃபர்ஸ்ட் கூட அங்கேயே போட்டாங்க எது எனக்கு ஃபர்ஸ்ட் போடாம அங்கேயே போட்டாங்க சரி ஒரு நாள் இவருக்கு ஃபர்ஸ்ட் போட்டா அங்கே போட்டா அங்க ஏன் போட்டாய் இப்ப ஃபர்ஸ்ட் லெவல் அங்க ஏன் போட்டா அங்க போட வேண்டிய அவசியமே இல்ல சரியா அப்போ இது நான் வெறும் சாப்பாடு தான் போட்டேன் நீ செய்யற சாப்பாடு இன்னொத்த பாக்குறது என்ன பிடிக்காது ரோசத்துல விளைவு சரியா எத்திமா கவனம் இந்த ரோசம் வந்து வந்து எந்த நிலைமைக்கு ஆளாயிரும் இந்த கவனம் வந்து என்னென்ன ஆளாயிரும்டா விட்டிஞ்சோடனே மெசேஜ் வந்துருக்கணும் பாக்கு என்ன நீ வந்திக்கிறாய் லாஸ்ட் இப்படி காட்டுது ஒரு ஹாய் நீ போட்டில்ல அப்படின்னு அதுக்கு ஒரு ஹவர் சண்டை அதுக்கு ஒரு ஹவர் சண்டை ஏ நீ ஹாய் போடல ஒரு ஹவர் சண்டை இல்ல நான் அதை செஞ்சேன் இல்ல எனக்கு வந்து நீ மனசை உடைக்கிற நான் நீ என்ன வேதனையை நீ புரிஞ்சு கொள்றாயில்லை இந்த வேதனையை புரியவே ஏழை இந்த வேதனையை புரிஞ்சு வாழ இயலாது நீ என்ன வேதனை நீ புரிஞ்சு கொள்றாயில்ல என்று அவளும் என விரும்புறதா ஆனா இந்த விருப்பம் அவளுக்கு வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் பொறுத்துக்கொள்ளும் ஒரு அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாசம் மாதம் செட்டே செட்டி ஆகாதமாய் உண்மை அது ரோஸம் கூட உள்ளே தடமாறுவா சாரி அது ஓகே இப்போ நான் செஞ்சது சொல்லி நான் இப்போ அப்படி செய்ய மாட்டேன் அப்படி அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிச்சாச்சு எல்லாம் முடியும் அடுத்தது காலையில ஏழு மணிக்கு என்ன நீ வந்து சாப்பாடு எடுத்து சாப்பிட்டியா ஒரு மெசேஜ் வரு பதில் இல்ல அஞ்சு நிமிஷம் பார்க்கறது ப்ளூ விழுந்துருக்கி ப்ளூ டீக் பதில் இல்ல ஆர்ட்ஸ் கஷ்டமா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கஷ்டமா அவங்க போட்டு போட்டு திறந்து பார்த்தா இன்னாலில்லா வீரராஜன் வர சரியா அவ்வளவு கொஸ்டின் மார்க் என்ன செய்யற நான் இப்படித்தான் ஒரு என்ன இன்னொரு வேலையில உனக்கு வேலை முக்கியம் சரியா உனக்கு வேலை முக்கியமா முக்கியமா அப்படின்றது இல்ல நீங்கதான் எனக்கு முக்கியம் ஆனா இப்படி ஒரு சப்ஜெக்ட் என்ன செஞ்சது எனக்கு ஒரு போடுறதுல என்ன ஒரு ஒன் வேர்ட் ஓ சாப்பிட்டு போறதுல எனக்கு அப்ப என்னத்துக்கு டபுள் டிக் பார்க்க இங்க வாருது சரியா அப்ப என்னை விட இன்னொருத்தரும் இன்னொரு குடும்பத்தை சந்தேகப்படுறதுல இன்னொரு குடும்பத்துல யாராவது உனக்கு முக்கியத்துவமா இருக்கு எனக்கு பதில் சொல்லணும் அதை நினைச்சா எனக்கு வேதனையாயிருக்கு ஏன்னா எனக்கு நெஞ்சால தாங்கவே இல்லாம இப்படி சம்பந்த சம்பந்தம் இல்லாத விஷயத்துக்கெல்லாம் அவனை கொண்டு போவான் ஆனா அவன வழி அவனுக்கு இன்பமாவே இருக்கும் இதை மத்தவன் சொன்னா கேட்கிற அவனுக்கு அதுக்கு ஒரு பிரச்சனையே இருக்காது இப்படி ட்ரெஸ் ஏதாவது ஒரு புதிய ட்ரெஸ் போட்டா அந்த டிரெஸ் இவருக்கு ஒரு போட்டோ வந்துடும் மணங்கிட்டா அல்லது ஏதாவது நடந்த போட்டோ வந்துடும் அன்றைக்கு ஃபுல்லா ஒரு மெசேஜ் எல்லாம் எதுவும் இல்லைண்டா தற்கொலை தான் இருக்கு தற்கொலை நிலமையில இருப்பாரு நீ என்னைய வந்து உசுரோட கொலை செஞ்சுட்டா மெசேஜ் அப்ப அவளுக்கு என்ன விஷயம் தெரியுது என்னதான் கால சாப்பாடு அப்டேட் பண்ண உடுப்பு அப்டேட் பண்ண எல்லாம் செஞ்சோம் என்னத்த உசுரோட குலை செஞ்சாரு தெரியா அவளுக்கு தெரியா எதை நீங்க சொல்றீங்க அப்ப அது கூட உனக்கு விளங்கலை என்ன வழி கூட உனக்கு விளங்கலை நான் பட்ட வேதனை கூட உனக்கு என்ன அப்ப விளங்கல இல்ல அது என்ன காதல் புதுசுன்னு வைங்கள என்னத்தை நீங்க சொல்ல வரீங்க இதுக்கு புறம் பேசுனேன் வேலை இல்லை ஏன்னா என்ன வழியை புரிஞ்சு கொடு நிலைமையில என்னத்த வலியை நாங்க விளங்காம அப்புறம் கடைசியில் அவ்வளவு டென்ஷன் ஆயிட்டேன் இப்படி எல்லாம் செஞ்சா எனக்கு என்ன செய்யலாது இது கண்டினியூ பண்ண எனக்கு என்னென்னு விளங்கலைன்னு சரி ஓகே பிரேக் முடிஞ்சு ரெண்டு நாள்ல முடிச்சு மறுபடி பைத்தியம் விடாதே விளையிட்டா அடுத்த நாள் காலையில எம் வெரி சாரி சரியா எனக்கு நீ இல்லாம எனக்கு இருக்க இயலாது நீ இல்லாம எனக்கு வாழ இயலாது அடுத்த மெசேஜ் அப்போ அப்போ அந்த அங்கிருந்து பதில் வராது நான் இவ்வளவு கெஞ்சியும் கூட உனக்கு என்ன இன்னும் ஒரு இறக்கமோடு வரல அப்படி நீ தானான்னு மரச்சந்த அங்க பதில் வர புத்தி பார்த்து பூர்வமா இல்லை இது இத வந்து நான் வந்து இதுக்கு மேல எனக்கு வருகாது ஆனா ஒரு அளவுல இதை சொல்லணும் அடுத்தது என்ன சொன்னேன் இந்த சோதனையில இல்லை என்ன அடுத்தது சோ பாட்டுக்கு போயி யாரும் ஃப்ரெண்ட்ஸ் மாற சந்திக்க விருப்பம் விருப்பமே இல்லை அந்த டைம்ல எந்த ஃப்ரெண்ட்ஸ் கோல் அடிச்சாலும் இல்ல அவன் ரூமுக்குள்ள வைக்கிறான் ரூமுக்குள்ள தான் வைக்கிறான் வரான் இல்ல என்னன்னு செயல் ரூமுக்குள்ள ரூமுக்குள்ளதான் அப்படியே முகம் கும்புற படுத்துக்கிட்டு அழுகைக்கு மேல அழுகைக்கு மேல கண்ணீர் மேல கண்ணீரை ஒரு அர்த்தமே இல்லாது எந்த ஒரு நியாயமும் இருக்காது அவனோட வாழ்க்கை அழிஞ்சு கண்டு போகும் அவனோட வாழ்க்கை என்ன அழிஞ்சு கண்டு மாறி கண்டு போ இப்படியே இருந்த ஒருத்தேன் இந்த ரோசத்துல உச்சகட்டம் வெளியே எங்கேயாவது யாராவது ஒரு கூட்டாளி புள்ளை கவலை அளிக்கிறார் கூட்டாளி புள்ளை ஒன்னோட பொம்புள புள்ளை ஒன்னோட அவர் சிரிச்சு கண்டிக்கிற ஒரு போட்டோன்னு கண்ட ஆரம்பிக்கிறேன் நான் இங்க வேதனையில துட்டிச்சு கண்டிக்கிறேன் நீ அங்க சிரிச்சு கண்டிக்கிற அப்ப ஒரு கொஞ்சமாவது ஒரு என்னைய பத்தியான ஒரு இறக்கம் ஓட்ட உள்ளத்துல இல்லையா அப்படின்னு அவ கன்வின்ஸ் பண்ணுவா என்ன அந்த புள்ளோட நான் இப்படி அழுதுட்டாய் அப்படி ஓ படிப்பு வேற இல்ல அப்ப அப்போ அவ்வளவுதான் அவ்வளவுதான் என்ன அந்த உணர்வுகளை நீங்க பரிமாறிக்கொள்ற முறைகளை பாருங்க பாப்போம் இவனு என்னன்னு சொல்ல மாட்டான் அவளு என்னன்னு விளக்கப்படுத்த மாட்டாள் சண்டை சண்டையாக பேசுகிட்டு இருக்கோம் அதுல எல்லாம் யாராவது திடீர்னு என்டர் ஆயினாண்டா நம்ம மென்டல் ஆகிற நிலைமையில தான் அந்த முழு கன்வர்சேஷன் இருக்கும் இது சேவ் பண்ணி வச்சுக்கிற கல்யாணம் பிடிச்ச ஒரு வாய்ஸ் பேசுறது இந்த டோட்டல் பைத்தியத்தையும் சரியா காலா காலத்துக்கு அழிச்சதூடாம எல்லாத்தையும் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன் அப்போ யோசிச்சு பாருங்க உச்சகட்டம் அவள்ட அதாவது கண்ட களிசன குப்பை இல்லத்தை எல்லாம் சேவ் பண்ணி ஃபைல் பண்ணி எல்லாம் களியை முடிச்சபோது மீட்டி பாக்குற இது ஒரு வைத்தியம் வேற இதுல வேற மீட்டி பார்க்கணுமா அப்போ மீட்டின சண்டை வரது அதை வச்சுக்க மீட்டி பாக்குறலாம் கடைசியில ஸ்கிரீன் ரெண்டு மாசம் என்ன நீங்க எழுதினதுதான் என்ன பேச்சு பேச்சு பாருங்க விளங்கிட்டா உசுரே விளங்கிட்டா நீ இல்லாட்டி நான் வாழ மாட்டேன் விலங்கிட்டா நீ பௌர்ணமி போல அப்படி இப்படின்னு சொல்லி இப்படி போட்டுட்டேன் இப்படித்தான் ஓட்டிலே கடவுன் மாதிரி எந்த நிலைமைக்கு மாறிடுவாங்கடா கல்யாணம் பிடிச்ச போறோம் அது சென்ஸ் இப்படி இருந்தவர்கள் கூட அந்த சென்ஸ் எல்லாம் அப்படியே குறைஞ்சு பேசும் இப்படிதான் ஒரு ஒய்ஃப் வந்து அனுப்பிக்கிறா ஒரு ஹஸ்பண்டுக்கு ஹஸ்பண்ட் இல்ல போடீங்க உருல இருந்து போயிட்டா காதலிச்சு முடிச்சவங்க நீங்க இல்லாம வீடு இருட்டு கொண்டிருந்து பறவை பார்த்தா வீட்டை யாரோ கதவை தட்டுறாங்களா பார்த்தா இந்த கரண்ட் எலக்ட்ரிசிட்டி செய்யற வந்தீங்க சரியா கரண்ட் கரண்ட் உடவுட்டுல யார் அனுப்பினாட்டா உங்க ஹஸ்பண்ட் அனுப்பி ஊடு இருட்டான்னு சொல்லி அனுப்பினாருன்னு சொல்லிக்கிறாங்க அப்ப அதுல போட்டிக்கிறான் கீழே பிலா மசா எந்த உணர்வுமே இல்லாத கணவர்கள் போட்டிக்கிறான் அவன் அதை விளக்கு அவன் என்ன உண்மையில வீட்டுல கரண்ட் இல்லைன்னு நினச்சி அவன் அனுப்பி விட்டான் வேண்டுமென்ட் போலவே இவ நீங்க இல்லாம கூடு இருட்டா இங்கன்னு சொன்னோடனே அவன் நினைச்சா வீட்ல கரண்ட் இல்ல ஆக்கி போய்ட்டு எலக்ட்ரிக் வேலை செய்யற அனுப்பிவிட்டான் அப்ப இது யோசிச்சு பாருங்க அதுக்கு முன்னால இவன் என்ன சொன்னாலும் கரண்டே இல்லை என்றாலும் கூட அவன் என்ன விளங்கிப்பானா காதல் டைம்ல இதைத்தான் விளங்கிப்பான் இது கல்யாணம் பிடிச்ச உறவு வேற என்ன வீட்டுல கரண்ட் இல்லை அனுப்பி விட்டாரு சரி இப்போ இந்த செய்தி என்ற செய்து அதாவது நான் பாக்குறேன் இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்கு வரும் இப்படி பேசினவே ரோசை இப்ப இதெல்லாம் ஐஸ்கிரீம் என்ன பிடிச்ச அப்புறம் அதான் சண்டையெல்லாம் தொடர்ந்து நீங்க எனக்கு இந்த இந்த ஐஸ்கிரீம் ஞாபகம் இவனும் மறந்து பேசும் இந்த ஐஸ்கிரீம் கலையாண முடிக்க வந்து இந்த ஐஸ்கிரீமுக்காக விட்டு அலைஞ்சிப்பான் அவள் கேட்டாண்டு சரியா அதே ஐஸ்கிரீம் போட்டோ எனக்கு மருந்தே பேசும் சரியா இதுக்கு பேர் வந்து இதான் அந்த காதல் உணர்வு நடந்த பைத்தியம் தெளிஞ்ச போறோம் அவனுமே நல்லா தாங்கிறான் இப்ப இதே இதை விட ஊடு வாங்கி கொடுத்திருப்பா நிலம் வாங்கி குடுத்திருப்பா ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருப்பா அவளை எங்க எல்லாம் என்னமெல்லாம் செஞ்சுப்பா அச்சி கூட்டிட்டு பேசிப்பா உங்கள கூடிய செஞ்சிருப்பா இந்த ஐஸ்கிரீம் தான் இப்ப ஞாபகத்துக்கு அவளுக்கு சரியா என்ன வாங்கினாலும் உங்களுக்கு இந்த இடத்துல என்ன ஞாபகம் வருதுன்னு என்ன ஞாபகம் வருது அவன் யோசிக்கிறான் சரியா இந்த இடத்துல என்ன ஞாபகம் வருது அப்படின்னு உள்ள இந்த ஞாபகம் அவனுக்கு மறந்துச்சு ஞாபகம் இவன் இந்த இடத்துலதான் இவள்ட்ட ஒரு எழுத்துக்கிறத காட்டிப்பான் பாத்தீங்கன்னா கடையில ஒன்று எழுத்து தான் சொல்லி ஏதாவது காட்டிப்பான் மறந்துட்டு இந்த எழுத்துதான் நீங்க புடிச்சு சண்டை புடிச்சிட்டு நீங்க என்ன என்ன பேர்ல எழுதிக்கிறா ரோசம் வருது அப்படியே அப்படின்ட்டு அவன் பைத்தியமிக்கிற டைம்ல நடந்து கொண்டது அப்ப தெளிவாயிட்டு தெளிவாயினதெல்லாம் இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா காதல் இல்லதானே நீங்க முந்தி மாதிரி இல்லை அப்படின்னு நினைக்கிறேன் அதனாலதான் சொல்றது காதலையும் சரியா விளங்கி காதல் உணர்வையும் சரியா விளங்கி கல்யாணத்துக்கு போற அது எப்படி குறைஞ்சிடும் அதுக்கு போற இவன் என்ன ரீப்ளேஸ் ஆகும் அதெல்லாம் எப்படி இருக்கணும் விளங்கிட்டா இந்த பிரச்சனையில அரவாசே தெரியும் இல்லாம ஒரு ஆள் வாராரு குடும்ப பிரச்சனை சொல்லி இப்படி தான் என்ன கணவன் முந்தி மாதிரி கவனம் இல்லை அப்படின்னு உடனே அவனுக்கு விளக்கப்படுத்துறதுல என்ன நீங்க கொஞ்சம் கவனம் எடுக்கணும் போன் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அவளோட பேசணும் மட்டும் தான் சொல்லக்கூடாது முதல்ல பிரச்சனை நோய் என்னன்னு பாக்குறது அவளோட வரலாறு என்னன்னு பாக்கணு என்னென்ன வீட்டுல செஞ்சிக்கானு பார்க்கணும் இவன் சொல்றது என்ன தேன்னு பாக்கணும் கவுபத்துல கூட்டிட்டு போனோம் ஐஸ்கிரீம் வாங்கி தரல சொன்னா அதை எப்படி ஒரு முறைப்பாட எடுக்கிறது அது நீங்க சென்டிமெண்டா நடந்து ஆயிஷா ஐயா அவங்க என்ன செஞ்சாங்களா அவங்க அந்த அவங்க சாப்பிட்டு இடத்துல ரசூல் வாங்க செஞ்சாங்களா முள்ள கணித்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க சரியா அப்ப அது மாதிரி நாங்களும் நடந்து கொள்ளணும் அது மாதிரி நடந்து கொள்ள தான் அதுல எல்லாம் பிழை இல்ல நீ இறக்கத்தை காட்டு அன்பா காட்டு அதெல்லாம் ஓகே நீ சொல்ற விதமா அது இல்ல நீங்க சொல்ற விதமா இல்ல ரசோ ஒன்பது மணி முட்டில செஞ்சுக்கிறாங்க அது அப்படி அப்படியே சரி ஓகே சொல்லி அவர் அப்படி செய்ய நினைச்சா ஒத்துக்கொள்ளுவாரா ஒத்துக்கொள்ள மாட்டாங்க ஒரு அன்பை வெளிப்பாடு ஒரு டைம்ல காட்டிருப்பாங்க ரசூலாங்க அது எல்லாம எத்தனையோ விதத்தை காட்டுறதுக்கு இன்னைக்கு வழிகள் இருக்குது அந்த வழிகளை காட்டி இருக்கிறார் சோ இது காதலுடைய காலப்பகுதியில அவனுக்கு ஏற்படுறது என்னன்னா முதலாவது விஷயம் வந்து அறிவு என்னது அவள் அவள் அவள்ல ஏற்படுற உணர்வுகள் இவன்ல வாழ்ந்து தீர இவன்ற உணர்வை அவன் இல்லாம இருக்கிறது ரெண்டாவது ஏற்படுறது கவனம் அதீத கவனம் அசீத கவனம் அதீத கவனம் என்றா எல்லை மீறின அதீத கவனம் அந்த அதீத கவனத்தால அவளுக்கு வாழ இயலாது இது வந்து அதுக்கு இவங்க என்ன பேர் வச்சுக்கொசினஸ் பொசசிவ்னஸ் சொன்னா கூட விளங்காது ஏன்னா அது ஒரு அளவு இது வந்து மிக உச்சகட்டமான பொச தந்தை மகளை முத்தமிடுறதுக்கு இவர் ரோசப்படுறான் என்ன அப்ப எனக்கு அந்த மாதிரியான கொள் தந்தைன்னா ஒரு தந்தை மாதிரி இருந்துருக்கீங்க முத்தமிட்ற அளவுக்கு பாசம்னா நமக்கு செட் ஆகுது இல்லை அப்படின்னு சகோதரனோட போறத்தை இவர் ரோசப்படுறான் சகோதரனோட போறத்துல ரோசப்படுறான் இந்த அளவுக்கான ஒரு ரோச வாரதெல்லாம் எல்லாம் இதுல ஏற்படும் இந்த காதல் அவருடைய என்ன செய்யும் இது ஏற்பட்டுதான் ஆகும் இந்த மாதிரியான விளைவுகள்லாம் அந்த இடத்துல வார்த்தை நம்ம பார்க்கிறோம் அதே போல அவன் இருக்கிற ஊடு இந்த அவன் இருக்கிற ஏரி அவள் வேலை செய்யற தொழில் செய்யறவளாய் இந்த அந்த இடம் இதுல எல்லாம் ஒரு ரோஷம் வர்றதுக்கு காரணம் இந்த அதீத கவனத்துடைய மிக முக்கியமான விலை நாலாவது என்ன பிரிவு விளையிட்டா இதுல ஏதாவது விலைகளோ தற்காலிகமான விலைகளோ ஒரு பிரிவோ அவங்க சைடால அவங்க குடும்பத்தால கட்டுப்படுத்தியோ அல்லது இவங்க சைடால கட்டுப்படுத்தியோ நடந்தாலோ இது வந்து ஒரு அதாவது ஒரு வேற விதமான விலை நோய்களை ஏற்படுத்துது ஆரோக்கிய பிரச்சனைகளை ஏற்படுத்துது மார்க்கம் இல்லாதவங்களை தற்கொலையில கொண்டு போய் என்ன செய்யுது விடுது இந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் அதனால சில என்ன சொன்னாங்கன்னா பிரிவின் பொழுதுதான் காதலின் அஹ் என்னது அந்த வழி அஹ் தெரிய வரும் அப்படின்னு சொல்லுவாங்க அது பிரிவில வந்து உண்மையில வலி தெரியும் அது உண்மைதான் ஆனா அந்த லெவலுக்கு இதை என்ன செய்யறாங்க அலமுல் பெராக் அந்த பிரிவின் வலி அப்படின்றது கா இதுலதான் தெரியுது அப்படின்னு தெரிய வருது இப்ப இப்ப இதெல்லாம் இந்த காதலுடைய ஒரு நம்ம அந்த விளைவுகள்ல உண்டாக நம்ம என்ன செய்யறோம் அந்த மாதிரி நபர்கள் வந்து தாடி வைக்க ஆரம்பிக்கிறது அதுக்கு பிறகு என்ன அதாவது வாழ்க்கையில ஒரு செயலற்ற ஒரு நிலைக்கு போறது இதெல்லாம் பார்த்து சில பெற்றோர்களே என்ன செஞ்சிருந்தாங்க ஒரு வேதநிலை துடிச்சு போயிடுறதால என்ன செய்யறோம் பாக்குறோம் இந்த நிலையெல்லாம் நம்ம பார்க்கணும் இது வந்து நிறைய இன்னும் ஆறாதுகள் இருக்குது இது இன்றைய நவீன இதுல உள்ள அடையாளம் இப்ப இதெல்லாம் ஒரு வகையில காதலுடைய சார் விளைவுகள் அஞ்சாவது சொல்ல போறனே இது வந்து ஏற்கனவே இதே போதும் இந்த காதல் என்பது இந்த விளைவுகளை ஏற்படுத்துறதால இது ஹராம் அப்படின்னு சொல்றது போதுமானது ஆனா இது பல காலத்துக்கு பொதுவாக கூட இருக்கிறது இந்த காலத்துக்கு மட்டும் இல்ல மத்த காலத்துக்கு பொதுவாக கூட சில விஷயங்கள் இருக்கிறோம் ஆனா இன்றையுடைய காதல்ல தொண்ணூறு சதவீதத்தை நீங்க பாக்கலாம் என்னடா எல்லாமே கேவலமான ஒரு நிலைமைக்கு பேத்தி அஞ்சு நிமிஷத்துல அன்றைக்கு வந்து ஒருத்த காதலிச்சா காண்றதுக்கு ஒரு டைம் ஆகும் கடிதம் போறதுக்கு ஒரு டைம் ஆகும் பேசுறதுக்கு ஒரு டைம் ஆகும் ஏ எல்லாம் டிஸ்டன்ஸ் ஒன்று இருந்துச்சு இன்றைக்கு காதலே கனெக்ஷனுக்கு போகிறதா பெரும்பாலும் என்ன செய்யுது ஆரம்பிக்குது ஆரம்பிச்சு வேகமாக போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது அதனால அடுத்ததை எங்க பேத்துடுறாங்கன்னா முதலாவது மொபைலில் என்னது இமோஜி அனுப்பிக்கிறது மோசமான இமோஜிகளை முத்தம் விடுற மாதிரி அது மாதிரி இது மாதிரி முதல்ல அனுப்பி ஸ்டார்ட் இரண்டாவது கட்டம் வந்து என்னது உனக்காக நான் போது என்ன இனி உனக்கு கற்பணிச்சா என்ன மாதிரி என்ன ஆரம்பிச்சிருது போற முத்தத்துல ஆரம்பிக்கிறது அன்னைக்கிட்டா அதுக்கு பிறகு கொடை ஈக்கியிலும் பேப்பர் ஈக்கையில என்ன செய்யறது திரியுறது இருந்து அதுக்கு அதுக்கப்புறம் பீச்சுக்கு போறேன் என்ன அதுக்கு போற இதுக்கு போறேன் அதுக்குற இவன் இவனுடைய பாசத்தையும் இவன் ஏற்கனவே சொன்ன கவனத்தையும் ரோசத்தையும் அவள் நம்புறது நீ என்னைத்தானே முடிக்க போறான் இடத்துல அணைச்சிக்கள் முத்தம் இந்த மாதிரியான ஒரு இடத்துக்கு அதை என்ன செய்யறது வளர்ந்து போறது இறுதியாக சிலர் வந்து கற்பையை என்ன செய்யறாங்க இழக்கிறவங்க அடிக்கிறாங்க இப்படியே போகக்கூடிய காதல் இன்னும் காதலிக்கிறேன் இன்னும் காதலிக்கிறேன்னு சொல்லக்கூடியவங்கிறாங்க ஓ இஸ்லாத்துக்கு ஒரு பெண் வாரா அந்த பெண் வந்து முறைப்படுற நாங்க வந்து தவறுல ஈடுபட்டுட்டோம் நான் இஸ்லாத்துக்கு வந்துட்டேன் தவறுல ஈடுபட்டேன் ஆஹ் அந்த தவறுல ஈடுபட்டதுக்கு காரணம் வந்து நான் அப்ப முஸ்லீம் ஆகிக்கல அவர் முஸ்லீமா இருந்தாரு அவர் நான் முஸ்லீமா ஆயிக்கல ஆனா தவறுல ஈடுபட்டுட்டோம் ஈடுபட்ட போற ஆனா இஸ்லாத்துக்கு வந்து என்ன உண்மையா முடிக்கிறேன்னு சொல்லிதான் நானும் இருந்து அவர் இப்போ இருந்தாரு குடும்பம் வானான்னு சொல்லுது அதனால என்னை வானான்ற நான் என்ன செஞ்சுக்கிறார் இப்போ இப்ப என்ன நிலைமை அந்த பெண் இஸ்லாத்துக்கு வந்தது உடைய நம்பி சரியா இரண்டாவது தவறுல ஈடுபட்டேன் இப்ப வந்து குடும்ப வானான்னு சொல்லி என்னது வெளியே போற இந்த மாதிரியான விளைவுகளை இந்த காதல் பேர்ல என்ன செய்யுது ஏற்படுத்த நம்ம படுமோசமான விளைவுகள் அதை என்ன செய்து இப்ப கேடுகட்ட கலாச்சாரத்தை அதுல அத்திவாரம் போடுறதுக்காக என்ன செஞ்சு வச்சுக்கிறான்டா கிரஷ் விளங்கிட்டா அது உண்டா கண்டத்தோட ஒரு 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 கிரஷ் ஒன்று ஏற்பட்டீங்கன்னா அந்த ஒரு லிஸ்ட்ல அவரை வச்சுட்டாரு அவர் அதுக்காக கொண்டு போறது இல்லை இன்னொரு ஆளு என்னடான்னு கேட்டா பெஸ்ட் லெவலுக்கு மாறிட்டாளாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆயிட்டு அவங்க ஒரு செக்ஷனுக்குள்ள வந்து சரியா அடுத்து நான் விளங்கினே சரியா வந்து இந்த விளக்கு நான் தெரிஞ்சு வச்சுக்கிற சில பேர் செய்தானாலும் இதை பார்த்து முறப்படலாம் சரியா நீங்க சொல்ற வரை விளக்கணும் பீல சரியா ஏண்டா ஜாகிலிய அவங்க எக்ஸ்பர்ட் ஆகி பாக்கல அடுத்தது மூணாவது என்ன அப்படின்னு கேட்டா ஆஹ் எக்ஸா அது என்னன்னா முடிஞ்சு அதாவது முடிஞ்சு எக்ஸோட பேசலாமா லவர் சொல்றாரு என்ன எக்ஸோட பேசலாமா இது ஒரு பேர் மூணாவது லவ் அதுக்கு அடுத்த கட்டம் லஸ்ட் விளங்கிட்டா இப்படி அதுக்கு அடுத்த கட்ட நம்ம செய்யும் லோஸ்ட்லய்டா எல்லாம் என்ன எல்லா செக்ஸரை வந்து குலந்து போட்டு இப்படி ஒரு செக்ஷனை ஏற்படுத்தி இதுதான் ஒரு காதலுடைய தொடர்ச்சியென்னு மட்டுமல்ல பப்ளிக்கான நிகழ்ச்சிகள்ல இத எதிர்க்க வேண்டும் என்ற இடத்துலன்னா அதை ஒரு அங்கீகரித்து பேசுறாங்க அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சு பேசுறான் இது முஸ்லீம் ஸ்கூல்ல எல்லாம் வந்து ஏதாவது கேட்கிற டைம்ல இவர் இவங்களோட யார்கிட்ட இவங்க பேஸ்ட் அப்படின்னுட்டு உம்மா பாப்பா அவங்ககிட்ட பேசு உமா அப்பா என்ன சொல்றான்னா அவ அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை அவன் கிரெஷ் மட்டும்தான் உமாபா பயோ மாத்தி விட்டான் இந்த லெவலுக்கு இப்ப முஸ்லிம் வீடுகள் எல்லாம் வந்திருக்கு இப்ப வீடுகள்ல இதெல்லாம் வியாபிச்சு தந்தை தாய்மாரெல்லாம் இந்த சொற்களை அங்கீகரிச்சு போறது வாரது பிரச்சனை ஸ்கூல் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி பாய் ஃப்ரெண்ட் எல்லாம் உண்டை ஏற்படுத்தி முடிஞ்சு இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திட்டால் இதை வந்து ஷேர் பண்றீங்கிறது கூட இப்ப காதலிக்கக்கூடிய ஒரு புள்ள என்ன செய்யுதுன்னா பல இவர் அப்படி சொல்றது கூட தவறா நினைக்குது இல்லை அவர் எக்ஸா அப்படின் உன் எக்ஸோட உனக்கு இருந்த என்ன அந்த விருப்பங்கள் என்ன ஐயோ கேட்கிறா மானங்கட்ட கேள்வியே இல்லையா சரியா இதே ஒரு மானங்கட்ட செயல் அதுல இன்னொரு டெவலப்பா என்னது அந்த கேள்வி கேட்கறேன் இப்படியான முஸ்லீம் சமுதாயத்துக்குள்ளேயும் வந்து முஸ்லீம் சமுதாயத்துடைய பெற்றோர்கள் இந்த லெவலுக்கு அங்கீகரிக்காட்டும் இந்த சொற்கள் எல்லாம் என்ன அங்கீகரிக்கிற ஒரு கலாச்சாரமாக வந்திருக்கு அப்போ கிளாஸ் அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லை ட்ரஸ்ட்ல பேசணுமே கிளாஸ் அதெல்லாம் அப்படி பெரிய ஒரு பிரச்சனைகள்லாம் என்னது இதுல இல்லை என்று சொல்ற லெவலுக்கு வந்திருக்கு இப்ப குத்தர் கேக்கா காதல் இஸ்லாத்தில் கூடுமா என்று கேட்டா அப்போ இந்த ஒரு கால காதல் கூடுமா அப்படின்னு கேட்டா நாம என்ன சொல்லணும் காதல் என்பதை பொறுத்தவரைக்கும் பொருள் அவன் இங்கிற அந்த சேத்துக்குள்ளதான் அவனகிட்டா நீ அவனுக்கு பாடம் எல்லாம் எடுக்கப்படாது இப்ப இப்ப என்ன சொல்லவேன்னா காதல் ஹராம் இஷ்பு வந்து என்னது ஹராமான ஒன்று அப்படின்னு மிச்ச திட்ட தெளிவா அடிச்சு சொல்லிக்கணும் அவன்கிட்ட போய் இஸ்லாமிய காதல் ஒன்னிக்கணும்னு சொல்லக்கூடாது அவன் ரிலீஸ் ஆகிறதுக்கு ஒரு பாபத்தா அதுக்குள்ள என்ன செய்வான் தெரியுமா இஸ்லாமிக் காதல் ஒன்று இல்லை அது வேற விஷயம் இறக்கனு நீ கற்பனை பண்ணி அந்த நம்ம சொன்ன அந்த அஞ்சாவது டீம் அதுல வந்து சேர்ந்தப்பட காதல் ஹராம் காதல் சந்தை அப்ப விரும்புறது பிள்ளையா நீ அதை பேசல நீ காதல் கூடுமான்னு தான் கேக்குறாய் விரும்புறதை இந்த சமுதாயத்துல எவன் பிள்ளைன்னு சொல்லிக்கிறான் அதே நீ போய் கேள்வியா கேட்கிறாய் இப்போ கேட்கறாங்க காதல் செக்ஷன் இல்லைன்னு வைங்களேன் கல்யாண பேச்சுவார்த்தை நடக்குது மகள்கிட்ட கேட்கிறாங்க அவளை விருப்பமாண்டு ஓ எனக்கு விருப்பம் தான் அவட்ட கேட்கிறா விருப்பமாண்டு இதை எங்கேயாவது கேள்வியா வந்திருக்குதா ரெண்டு பேர் ஒருவருக்கு ஒருவர் காதலித்தார்கள் வந்திக்கதா அல்லது விரும்பி கொண்டார்கள் அப்படின்னு வந்திருக்கியா இதை யார் கேள்வியா கேட்பா இது ஒரு கேள்வியா யாரு கேட்பான்னு கேக்குறேன் இதுக்கு விரும்புறது பிள்ளையா அப்படின்னு கேக்குறேன் இந்த விருப்பம் என்றது கேள்விக்குள்ளே வரல கல்யாணம் பிள்ளையான்னு கேட்கிற மாதிரியா இனி கேக்குற கேள்வி ஒருத்தர் கேட்கிறாரு கல்யாணம் கூடுமா கூடாதான்னு ஒருத்தரை கேட்டா அவன் சிந்தனையில தான கோளாரு கேள்வி கேட்டா பதில் சொல்ல வேண்டிய சொல்லக்கூடாது நீ இதை கேட்கிறதே பிள்ளையே இந்த மாதிரி ஒரு கேள்விதான் விரும்புறது பிழையா அப்படின்னு கேட்கறது விரும்புறது பிழையானா விரும்பினா கல்யாணம் நடக்கும் கல்யாண டைம்ல விருப்பமான என்ன செய்வாங்க இப்ப இன்றைய இதுல எல்லாம் நம்ம கேட்போம் இஸ்லாத்துறை வழிமுறை என்ன விருப்பமானு கேட்கறது இந்த கேட்கறது பிள்ளையான்னு நீயே கேட்கற நீ அதையா செஞ்சுட்டு நூற்றுக்கு தொண்ணூத்தி சதவீதம் மார்க்கம் என்ற வரையறைக்குள்ள நம்ம காதலிக்கிறோம்னு சொல்றவனுங்க இருந்தா இல்லைட்டா எல்லையை மீறிக்கிறீங்களா இல்லையா அந்த காதல்தான் இவன் நடந்துட்டீங்க அப்ப எல்லையை மீறி இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா எல்லாம் விருந்துட்டீங்க இந்த டைம்ல எல்லையை தான் இக்கிறீங்க அப்ப எல்லையை தான் இருக்கக்கூடியதுல காதல் என்று கேட்டால் காதல் ஹராமானது தான் நம்ம அதான் காதலை பத்தி விளக்கப்படுச்சு சும்மா காதல் ஹராம்னு சொல்லல எல்லாத்தையும் சொல்லிக்கிறேன் இது இந்த காதல் வந்து ஹராமானது தான் இந்த காதலுடைய விளைவு படு படுமோசமானதுதான் ஒழுக்கம் கெட்டதான் காமத்துல கொண்டு போய் என்ன செய்யும் இது தான் சிலர் வந்து காதலுடைய ஆரம்ப நிலையில காமத்தை ஃபீல் பண்றது இல்ல அதே அப்படியே அப்படி ஒன்று உணர்வுண்டே இல்ல என்று சொல்லி ஃபீல் பண்றது இல்லை உண்மைதான் ஆனா இதெல்லாம் ஃபராகா ஆற டைம்ல எது இந்த ரோசம் அது இதெல்லாம் ஃபராக அவங்க ஒத்துக்கொண்டு வந்து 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 எல்லாம் இவனுக்கு ஏத்த மாதிரி வைங்களே எது சொன்னான் அந்த புள்ள இருந்து வைங்களே அடுத்தது காதல் அது காமம் தான் ஏ சரணடைஞ்சாச்சு வேணுங்கடா எல்லாம் சரணடைகிற நிலை வந்த உடனே அடுத்தது காமம் என்ற செக்ஷன் முரம்பட கூட தான் வெளியே போறது காதல் நின்று நினைக்கும் எல்லாம் ஓகே நீங்க சொல்லுங்க வந்து அது உடன்பட்டுக்குன்னு வார டைம்ல கை குளுக்கிறது முத்தம் பெறுறது என்ற லெவலுக்கு என்ன செய்யும் அது வரும் இஸ்லாமிய வரையறைக்குள் வச்சு அப்புறம் கேள்வி வராது என்ன இப்படித்தான் ஒரு அந்த ஒரு சின்ன ஒரு தவறு ஒன்று நடந்தது இஸ்லாமிய காலத்தை நடந்துட்டேன்னு சரி போற போக்குல சின்ன ஆக்சிடென்ட் என்ன ஒரு சின்ன ஒரு தவறு சின்ன ஒரு தவறுல நீ இருந்த அந்த கா சாக்கடைக்குள்ளதான் அது என்ன சின்ன தவறு அது சாக்கடைக்கு சாக்கடைக்குள்ள இருந்த ஒரு சப்ஜெக்ட் தான் அது இது மீன் குடிக்கணுமான கேள்வி மாதிரி சப்ஜெக்ட் அது தண்ணிக்குள்ளே தான் நினைக்கிது அந்த மாதிரியான ஒரு சப்ஜெக்ட் கூட இருந்துட்டு கேள்வி கேட்கறது இது வந்து நடந்த மிஸ்டேக் அல்ல அது அங்க மிஸ்டேக்னா அதுல அப்படி ஒரு இயல்பு இல்ல நடந்துட்டேன்னு சொல்லணும் இது மிஸ்டேக் அல்ல இது அதனுடைய இயல்புல உண்டு அதுல இருக்கிற உண்டு நீ இப்ப அதுல பாதிக்கப்பட்டிருக்கிற வெளிய வருவாய் பாதிக்கப்பட்டிருக்கிற வெளியே வருவாய் அர்த்தம் எனவே காதல் என்று கேட்டால் அது ஹராம் தான் அதுல சந்தேகமில்லை இல்லை இன்றைய நம்ம கால உணரக்கூடிய முக்கியமான ஒரு அம்சம் காதல் என்ற உணர்வு என்று ஒன்று ஏற்பட்டால் திருமணத்துக்கான ஒரு உணர்வு அப்படி என்று ஒன்று ஏற்பட்டால் அதை இஸ்லாம் எந்த மெத்தடுல ஒத்தை வெளிப்படுத்தலாம் அதை இந்த அளவுக்கு போகாத மெத்தட்ல செய்யறேன்னா அவன் என்ன என்ன இருக்கணும் மிக்லாஸ் இருக்கணும் அவன் எப்படிப்பட்ட எல்லைகளை அவன் தாண்டி போகலாம் என்ற இஸ்லாமிய அதாவது அனுமதி என்ற வட்டம் சரியா இஸ்லாமிய அனுமதி என்ற வட்டத்தை நம்ம என்ன செய்யணும் அடுத்த இன்ஷால்லா ஓரளவு விரிவாக பார்ப்போம் இந்த பகுதியில நம்ம சுருக்கமா இதை அதாவது காதலுடைய மோசமான விளைவுகள் ஏன் அது ஹராம் என்ற பகுதியும் காதல் கலாச்சாரத்துக்கும் எப்படி ஒரு மதங்களுக்கு ஏற்ப காலத்துக்கு ஏற்ப சில வரைமுறைகளால வித்தியாசப்படும் என்பதையும் சுருக்கமாக என்ன செய்யும் சொல்லியிருக்கிறோம் அஸ்லாம் வரமத்துல இஸ்லாமிய மார்க்கத்தை அல் குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தெரிந்து கொள்ள இன்ஷா அல்லா ஹலால் டாக்ஸ் தமிழ் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்து கொள்ளுங்கள்